ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள். நாம் இன்று அருணகிரிநாதரால் எழுதப்பட்ட திருப்புகழை பற்றி பார்க்கலாம். அருணகிரிநாதர் உலகை வெறுத்து உயிரை மாய்த்து கொள்வதற்காக திருவண்ணாமலை கோபுர உச்சியிலிருந்து குதித்தபோது அவரை தன் செங்கையில் ஏந்திய தன் கருணையை திருப்பாதங்களில் காட்டி ஆட்கொண்டார் முருகன். நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவண்ணாமலையில் அருணகிரி சுவாமிகளுக்கு முருகப்பெருமானின் உபதேசம் கிடைத்தது. சும்மா இரு என்ற சொல்லே மந்திரமாக முருகப்பெருமான் உபதேசம் செய்தார். இந்த மௌன உபதேசத்தை பெற்று நிர்விகர்ப்ப சமாதியில் வீட்டிருக்க முருகப்பெருமான் சொல்லியிருந்தார். முருகப்பெருமான் மயிலின் மிசை தோன்றி உலகம் உய்ய திருப்புகழை பாடு என்று அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொன்னார். அருணகிரிநாதர், ஏடெடுத்து படிக்காத ஏழையாகிய நான் எப்படி பாடுவேன் என்று முருகனிடம் சொல்கின்றார். முருகனோ அருணகிரிநாதர் நாவை நீட்ட சொல்லி வேலின் நுனியில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதினார் அப்பன் முருகன். ஞானமுரு செங்கனிவாய் மலர்ந்தது. செந்தமிழால் முத்தை தரு பத்தி திருநகை என்று அடியெடுத்து கொடுக்கவே கடலில் மடை திறந்து வெள்ளம் போல திருப்புகழை பாடினார் அருணகிரி. முருகவேல் வயலூருக்கு வா அருணகிரி என்று அருள் புரிந்து சொல்ல அருணகிரிநாதரும் வயலூருக்கு சென்று பொய்யா கணபதியை பார்த்து அவர் சன்னதியில் நின்று கைத்தல நீரைக்கனி அப்பமோட பொறி என்ற திருப்புகழை பாடினார். அருணகிரிநாதர் இன்று கிடைக்கப்பட்டவை 1328 திருப்புகழ் பாடல்களே. ஆறுபடை வீடுகளில் மற்றும் கதிர்காமம் மற்றும் அநேக தலங்களுக்கு பாடியுள்ளார் அருணகிரிநாதர். திருப்புகழ் என்ற பெயரை அருணகிரிநாதர் வைக்கவில்லை. முத்தமிழ் தெய்வமான முருகப்பெருமானின் திருவாயால் பெயரிடப்பட்ட நூல் திருப்புகழ் என்ற சிறப்பை பெற்றது. இப்பொழுது நமக்கு கிடைத்திருப்பது 1307 பாடல்கள் மட்டும்தான். திருப்புகழை பாடிய அருணகிரிநாதர் தன் அறிவால் பாடவில்லை, முருகன் அருளால் பாடினார். திருப்புகழ் பாடல்களிலேயே முதலில் பாடப்பட்டது முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கொரு என்ற பாடலே முதலில் பாடப்பட்ட பாடலாகும். இப்பாடல் திருவண்ணாமலை கோவிலில் திருப்புகழ் பாடு என்று முருகன் சொன்னபோது அருணகிரிநாதர் பணிந்து பாடிய பாடலே முத்தை தரு பத்தி திருநகை என்ற பாடல். தெரியாமல் தவித்திருந்த அருணகிரிநாதருக்கு முருகனே எடுத்து கொடுத்த முதல் வரி முத்து முத்தாக பாடு அருணகிரி என்று சொன்னதே முதல் வரி. அதன் பிறகு பாடிய பாடல்தான் முத்தை தரு பத்தி திருநகை என்ற திருப்புகழை பாடினார். நாமும் திருப்புகழை ஓதி முருகன் அருளால் நல்லறிவும் நல்லருளும் பெற்று வளமோடு நலமோடு வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் நமக்கு கிடைக்கப் பெருகும். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவிமுருகன் வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் எல்லோரும் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், சரணம் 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 சரணம், சரவண பவ முருகா சரணம் சரணம்.